போன வீடியோவில் நம்ம மூளையில் உள்ள ரொம்ப முக்கியமான பகுதிகளை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் பீனியல் கிளாண்டை பற்றியும் உண்மையிலேயே விந்தை எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. இந்த வீடியோவோட தொடர்ச்சியான முன் இரண்டு பாகங்களை பார்க்காதவங்க முதல்ல பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போதான் இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது கடவுள் என்றால் என்ன பாகம் மூன்று. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். போன வீடியோவில் நம்மளோட சிரத்தில் உள்ள ரொம்ப முக்கியமான மூளைப்பகுதிகளை பற்றி நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடம்புல இருக்கிற ஐந்து உணர்வுகளை கொண்டும் அதன் மூலமாக பிறக்கிற உணர்ச்சிகளாலும் நம்மளோட உடம்புல உயிரணுக்கள் எப்படி உற்பத்தியாகுது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். ஸோ இதிலிருந்து என்ன புரியுதுன்னா, இந்த ஐந்து வகையான உணர்வுகள் தான், அதாவது அறிவுகள் தான் நம்மளோட ஆத்மாவை கண்ட்ரோல் பண்ணுது. இந்த ஐந்து வகையான உணர்வுகள் பார்ப்பது, கேட்பது, முகர்வது, தொடுவது, அப்புறம் சுவைப்பது. இது எல்லாம் தான் நம்மளை கட்டுப்படுத்துது. எதன் மூலமா? இந்த ஐந்து வகையான உணர்வுகள்ல இருந்து பிறந்த உணர்ச்சிகள் மூலமா. ஸோ அந்த உணர்ச்சிகள் எல்லாம் தான் இன்பம், துன்பம், கோபம், கவலை, கஷ்டம், விருப்பு, வெறுப்பு, இந்த மாதிரி மனுஷனுக்கு இருக்கிற எல்லா உணர்ச்சிகளும். இந்த ஐந்து விதமான உணர்வுகளும் அதிலிருந்து பிறக்கிற உணர்ச்சிகளும் நம்மளோட ஆத்மாவை எப்படி கட்டுப்படுத்துது அப்படிங்கிறத இன்னொரு புது தலைப்பில் நான் வீடியோஸ் போடுறேங்க. அது வந்து ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு உணர்வை பொறுத்ததாக தான் இருக்கும். அந்த உணர்வுலேருந்து என்னென்ன உணர்ச்சிகள் எல்லாம் பிறக்குது அப்படிங்கிறத பொறுத்ததாக தான் இருக்கும். அப்போ இன்னும் நம்மளோட ஆத்மாவை எப்படி களங்கம் இல்லாமல் வச்சுக்கிறது, எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத நம்மளால் தெளிவாக புரிஞ்சுக்கிற முடியும்.
ஸோ இந்த ஐந்து உணர்வுகளையும் அடிப்படையாக வச்சு தான் நம்மளோட ஆத்மாவும் உடலும் இந்த உலக வாழ்க்கையில் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சதுனால தான் நம்மளோட சிவானந்தர் அப்பாவாக இருக்கட்டும், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், மகான்கள் எல்லாருமே ஐம்புலன்களையும் அடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த ஐம்புலன்கள்னா என்ன, விந்தை எப்படி கட்டுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரே ஒரு மூளை பகுதி மட்டும் பாக்கி இருக்கு. அதையும் பார்த்துட்டோம்னா நம்மளால் இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கிற முடியும். இந்த தலாமஸ் தான் நம்மளோட உடம்புல உள்ள ஐந்து உணர்வுகளையும் கட்டுப்படுத்துது அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இதை கட்டுப்படுத்துறது யாரு? அதுக்கும் ஒரு ஆள் இருக்கணுமா இல்லையா? அது யாருன்னு இப்போ பார்க்கலாங்க. அதுதான் பீனியல் கிளாண்ட் என்கின்ற ஆனந்த சுரப்பி. இந்த பகுதி தான் மூளையிலையும் சரி உடம்புலையும் சரி ரொம்பயும் முக்கியமான ஒரு பகுதி. இதைத்தான் பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பீனியல் கிளாண்டு தான் நம்மளோட உடம்பை முழுசாக கட்டுப்படுத்துது. அது என்ன வேலையை செய்யுதுன்னு நம்மள நிறையா பேருக்கு தெரியும். இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். இதுதான் நம்மளோட உடம்பை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற வேலையை பார்க்குது. அதாவது நம்ம எப்போ தூங்கணும் எப்போ எழுந்திருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதே இந்த பீனியல் கிளாண்டு தான். தூங்குறதெல்லாம் ஒரு விஷயமாப்பா, அதுதான் எல்லாருமே செய்ய முடியுமே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அங்கே தான் ஒரு மிகப்பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அந்த ரகசியத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு நம்மளோட சிவானந்தரப்பா, ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. பொதுவாக நம்ம எல்லாரும் தூங்கும்போது நமக்கு என்ன நடக்கும்? நம்மளால் எதையுமே பார்க்க முடியாது, கேட்க முடியாது, முகர முடியாது, உணர முடியாது, சுவைக்க முடியாது. இது எதையுமே நம்மளால் பண்ண முடியாது. இது நமக்கு இயற்கையாகவே நடக்கிறது. இதே விஷயத்தை தான் நம்ம செயற்கையாக பண்ணணும் அப்படின்னு நம்ம சித்தர்கள் எல்லாருமே நமக்கு சொல்கிறாங்க. தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னு.
அப்போது நம்ம தியானம் பண்ணும்போது என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க? ஐம்புலன்களையும் அடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம தூங்கும்போது ஐம்புலன்களும் நம்மையே அறியாமல் தானாக அடங்குது. அப்போ அந்த வேலையை செய்கிறது பீனியல் கிளாண்ட். இதுதான் நம்மளோட உடம்புக்கும் சரி மூளைக்கும் சரி முதன்மை பங்கை வகிக்கிறது. இப்படி இந்த பீனியல் கிளாண்டானது நம்மளை தூங்க வைக்கிற வேலையை செய்யுது. அப்போ நம்ம தூங்கும்போது நமக்கு என்ன நடக்கும்? நம்மளுடைய ஆத்மா களங்கம் இல்லாமல் சாந்தி அடையும். தூக்கம் விழித்த பிறகு நம்மளுடைய ஆத்மா களங்கம் அடையுது. அப்போ நம்ம தூங்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு காம உணர்வும் பிறக்கிறதில்ல. ஏன்னா நம்மளுடைய ஐம்புலன்களும் அடங்கி இருக்குது. தூக்கம் கலைஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்மளோட ஆத்மா கலங்கப்படுது. ஏன்னா அப்போதான் நம்மளுடைய ஐம்புலன்களும் வேலை செய்ய ஆரம்பிக்குது. அது எப்படின்னா, நம்ம தூங்கி எழுந்திருக்கிறோம், ஐம்புலன்களும் வேலை செய்யுது. அதில் ஒரு உணர்வாக கண்கள் வழியாக பார்க்குற காட்சியை எடுத்துக்கிட்டோம்னா, அந்த காட்சிகள் காமம் சார்ந்ததாக இருந்தால் மனசு காம வயப்படுது. மனசு காம வயப்பட்டதுனால மனசும் உடம்பும் சேர்ந்து அதற்கான வேலைகளை செய்யுது. அதன் மூலமாக விரைப்பையில் உயிரணுக்கள் உருவாகுது. இந்த உயிரணுக்கள் உடலை விட்டு வெளியேறும்போது விந்தாக மாறி வெளியே போகிறது. அப்போ நம்ம தூங்கும் பொழுது ஆத்மா களங்கம் இல்லாமல் இருக்கு. தூக்கம் விழித்த பொழுது ஆத்மா களங்கம் அடையுது. சிவானந்தரப்பா சித்த வேதத்தில் இதை பற்றி தெளிவாக சொல்லிட்டாரு. அதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம இந்த வீடியோவை செஞ்சிட்ருக்கோம். அப்போது ஆத்மா களங்கம் அடைஞ்சதுனால தான் விந்து உற்பத்தியானது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும். அப்படி ஆத்மா களங்கம் அடைஞ்சி மேலிருந்து கீழே இறங்கி வந்த விந்துவை தான் கட்டணும் அப்படின்னு சிவானந்தர் அப்பாவும் சரி, எந்த ஒரு ஞானியும் எந்த ஒரு மகானும் எந்த ஒரு சித்தரும் சொல்லலை. அப்படி மேலிருந்து கீழே இறங்கி வந்துவிட்டால் அது ஒரு கழிவாகவே ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த விந்துவை போய் நீங்கள் கட்டுனாலும் சரி கட்டாவிட்டாலும் சரி எந்த ஒரு உபயோகமும் உங்களுக்கு கிடையாது.
அது நம்மளோட உடம்புல இருந்து வெளியே போய்தான் ஆகணும். அதை போய் நீங்கள் தடுத்து வைக்கிறதோ இல்லை நிறுத்தி வைக்கிறதோ ஏதாவது செஞ்சீங்கன்னா அதனால் நமக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை. அப்படி நீங்கள் யாராவது செஞ்சீங்கன்னா அது உங்களுடைய உடலுக்கு கேன்சர் மாதிரியான கடும் வியாதிகளை தான் கொண்டு வரும். அப்போ உண்மையான விந்து கட்டுறதுன்னா என்ன? விந்து கட்டுறதுன்னா தியானத்தின் மூலமாவோ அல்லது சித்தவித்தையின் மூலமாவோ வாசியோகத்தின் மூலமாவோ ஐம்புலன்களையும் அடக்கி ஆத்மாவை களங்கமடையாமல் செய்வதே விந்து கட்டுவது. அதாவது ஆத்மாவை மேலிருந்து கீழே இறங்க விடாமல் அங்கேயே நிறுத்துவது. அது எப்படி ஆத்மாவை மேலிருந்து கீழே இறங்க வைக்காம செய்யறது அப்படின்னா, அதுக்காகத்தான் தியானம், sidhavithai அல்லது vaasiyoga போன்ற யோக பயிற்சிகள் இருக்கு. அந்த யோக பயிற்சியின் மூலம் நம்மளுடைய ஆத்மாவை களங்கம் இல்லாமல் செய்யலாம். தூக்கத்தில் இருக்கும்போது நம்மளுடைய ஆத்மாவுக்கு களங்கம் இருக்காது. தூக்கம் விழித்த பிறகு நாம செய்கின்ற வாசியோகத்தின் மூலமாகவும் ஆத்மாவுக்கு களங்கம் அடையாது. தூக்கத்தின் மூலம் நம்மளுடைய ஐம்புலன்களும் அடங்கி ஆத்மாவுக்கு களங்கம் ஏற்படாமல் இருக்கு. அதே மாதிரி vaasiyoga அல்லது sidhavithai, தியானம் முதலிய யோக பயிற்சிகள் செய்யும் போதும் நம்மளால் ஐம்புலன்களையும் அடக்க முடியும். அதன் மூலமாகவும் நம்மளுடைய ஆத்மாவுக்கு களங்கம் ஏற்படாது. அப்படி களங்கம் ஏற்படாத ஆத்மாவுக்கு விந்து உற்பத்தியாகாது. கீழே வந்து உற்பத்தியாகும் விந்துவை மேலேயே நிறுத்திவிட முடியும். அப்படி கீழே இறங்கி வராமல் மேலேயே நிறுத்துவதற்கு பெயர்தான் விந்து கட்டுவது. அப்படி நாமாக இருந்து அமர்ந்து செய்யும் அந்த தூக்கத்தில் மட்டும்தான் ஆத்மாவின் உண்மைத்தன்மையை பற்றி நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். ஆத்மா எங்கிருந்து வந்தது? கடவுள் என்றால் யார்? நாம் யார்? என்கிற அனைத்து கேள்விகளுக்குமான பதில் அங்கேதான் ஒளிந்திருக்கிறது.
அவ்விதம் யாரொருவர் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஜீவன் ஊர்த்துவகதியாகி, அதாவது மேல்கதியாகி, மேல் சொன்ன சிவலிங்கத்தில் போய் சேர்ந்து எல்லா அறிவும் சித்தித்து தன்னில் லயித்து தானாய் தன்மயமாய் கைவல்யத்தை அடைகிறது. தூக்கமும் தியானமும் ஏறக்குறைய ஒரே மாதிரியான செயல்தான் என்றாலும் தானாக நடக்கும் தூக்கத்தில் நம்மால் ஆத்மாவை பற்றி புரிந்து கொள்ள முடியாது. நாமாக அமர்ந்து இருந்து செய்யும் தூக்கத்தில் நம்மால் ஆத்மாவை பற்றி புரிந்து கொள்ள முடியும். இதைத்தான் சித்தர்கள் கூறுகிறார்கள். இதுதான் உண்மையான விந்து கட்டுற பயிற்சி. ஆனால் பல ஆசிரமங்கள்ல பல சாமியார்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, விந்து கட்டுறதுக்காக தனித்தனி யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்ன மாதிரியான எக்ஸசைஸ், அதெல்லாம் செஞ்சால் உண்மையிலேயே விந்தை கட்ட முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான எக்ஸசைஸ் யாராவது பண்ணுனீங்கன்னா நீங்கள் வந்து உண்மையிலேயே விந்து கட்டுறதுக்கான எக்ஸசைஸை பண்ணலை. அதுக்கு பதிலாக உடலுறவு செய்கிறதுக்காக உடம்புல இருக்கிற அந்த பகுதிகளை பலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாம் எதுக்காக பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடலுறவுக்கு தேவையான அந்த உறுப்புகளை பலப்படுத்துறதுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு காமம் அதிகமாக வரத்தான் செய்யுமே தவிர காமத்திலிருந்து நீங்கள் ஒரு காலும் விடுபட முடியாது. தலைகீழ நின்று யோகா பண்ணாலும் நம்மளால் கீழே இருக்கிற விந்துவை மேலே ஏற்ற முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி எப்படி ஏற்ற முடியும்? யோகா, எக்ஸசைஸ் இது எல்லாத்தையும் பொறுத்த வரைக்கும் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் வலுப்படுத்துறதுக்கும் மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் மட்டுமே தான் இந்த யோகாசனங்கள் எல்லாமே உதவுமே தவிர ஆத்மாவை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கும் விந்து கட்டுவதற்கும் இந்த யோகா ஆசனங்கள் எந்த விதத்திலும் பயனுள்ளதாக இருக்காது.
இது புரியாமல் ஒரு சில ஆசிரமங்களில் ஆன்மீகத்தை தேடி வர்றவங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸசைஸுகளை சொல்லி கொடுத்து காம உணர்ச்சிகளையும் காம உறுப்புகளையும் தூண்டி விட்டுடுறாங்க. இதனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, லௌகீக வாழ்க்கையிலிருந்து அந்த லௌகீக வாழ்க்கை பிடிக்காம ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்தவங்களையும் மறுபடியும் குழப்பி விட்டு லௌகீக வாழ்க்கைக்கே தள்ளிடுறாங்க.
இந்த சாமியார்னு சொல்லி வேஷம் போட்டுக்கிட்டு தெரியிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கே உண்மையான விந்து கட்டுற பயிற்சினா என்ன அப்படின்னு தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இதெல்லாம் விந்து கட்டுற பயிற்சி அப்படின்னு ஏன் சொல்லி கொடுத்துட்டு இருக்க போகிறாங்க?
சிலவங்களுக்கு உண்மையான விந்து கட்டுற பயிற்சி தெரிஞ்சும் சொல்லிக் கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் எதுவுமே விந்து கட்டுற பயிற்சி கிடையாது. இந்த மாதிரியான பயிற்சிகளை பண்ணீங்கன்னா உங்களால் விந்து கட்டவும் முடியாது. உண்மையான விந்து கட்டுதல் என்பது எந்த பயிற்சியுமே இல்லாமல் உடம்பை ஆடாமல் அசைக்காமல் ஐம்புலன்களையும் அடக்கி சதாசிவமாக இருக்கிறது. யாராவது இந்த மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே அதை நிறுத்திடுங்க. ஏன்னா நீங்கள் ஆன்மீக வாழ்க்கைக்கு பதிலாக லௌகீக வாழ்க்கைக்குள்ளே போகிறதுக்கான வழிமுறைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு காமம் கூடுது.
அப்படின்னா எது உண்மை? அதனால் உலகம் என்கின்ற விஷயத்தை பந்தித்திருக்கின்ற கர்மமாய் வாயுவாய் இருக்கின்ற சக்தியை அந்த பந்தத்திலிருந்து வேறுபடுத்தி தன்னுள்ளிலேயே நடத்தி அதனுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய ஆகாசத்தில், அதாவது பிரம்மரந்திரத்தில் சேர்த்து ஒன்றுபடுத்துவதற்காகும் மோட்சம் என்று சொல்லுகிறது.
புறத்தில் வியாபித்திருக்கும் நம்மளுடைய இந்த ஜீவனை ஆடாமல் அசையாமல் புருவ மத்தியத்தில் சிவனாக நிறுத்துவதே நிஜம். அதாவது நம்மளுடைய ஜீவனை ஐம்புலன்களையும் அடக்கி ஆடாமல் அசையாமல் நிறுத்துவதற்கு பெயர்தான் சிவம். அதாவது சிவம் என்றால் செயல்பாடுகளற்றது, சக்தி என்றால் செயல்பாடுகளை கொண்டது. இவை இரண்டும் சேர்ந்ததே சிவசக்தி என்பது. அது எப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஐம்புலன்களையும் அடக்கி நம்மளோட ஜீவனை ஆடாமல் அசையாமல், அதாவது எந்த வேலையுமே செய்ய விடாம புருவ மத்தியத்தில் ஒடுக்கிறதுக்கு பேரு தான் சிவம். அப்படி எந்த வேலையுமே செய்யாம சிவனாக இருக்கிற நம்மளோட ஜீவனுக்கு சலனம் ஏற்படுது. அதாவது நம்ம தியானத்தையோ இல்லை சித்தவித்தையோ கலைச்சி இந்த உலக வாழ்க்கைக்கு திரும்பும்போது சிவனாக ஒடுங்கியிருந்த ஜீவன் சக்தி அப்படிங்கிற இன்னொரு நிலைப்பாடை எடுக்குது. அப்போதான் நமக்கு ஐம்புலன்களும் வேலை செய்யுது. அதாவது மனசு, அந்த மனசு தான் சக்தி. அப்போ சிவனாயிருந்த ஜீவனும் சக்தியும் மனசும் சேர்ந்து இந்த உடம்பை வந்து இயக்குது. இதுவே சிவசக்தி. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா நான் சொல்ற மாதிரியே கற்பனை பண்ணி பாருங்க.
நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து வித்தையை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி வித்தையை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஜீவனை புருவ மத்தியத்தில் கொண்டு போய் ஒடுக்கிடுறீங்க. அப்படி ஒடுக்கும்போது உங்களோட ஜீவன் சிவனாக மாறி நிற்குது. அதாவது எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் நிற்குது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த நிலை தானாக கலைஞ்சி உலக வாழ்க்கைக்கு திரும்புது. அப்படி உலக வாழ்க்கைக்கு திரும்பும்போது ஐம்புலன்களான கண், காது, மூக்கு, தொடு உணர்வு, அப்புறம் சுவை உணர்வு எல்லாம் உணர்ச்சிகளோட சேர்ந்து வேலை செய்யுது. அதாவது மனசாக மாறுது. அந்த மாற்றத்துக்கு பேர் வந்து சக்தி. அந்த சக்தி இருக்கிறதுனால தான் நம்மளால் இந்த உடலை இயக்க முடியுது, அதாவது வேலை செய்ய முடியுது. அதாவது நீங்கள் நடந்து போகிறதே ஒரு வேலை தான். அப்படி நடந்து போகணும்னா அதுக்கு சக்தியோட உதவி இருந்தால் மட்டும்தான் முடியும். அந்த நிலை தான் சிவசக்தி. இதை எப்படி சிவசக்தின்னு சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிவன் தான் சக்தி அப்படிங்கிற ஒரு நிலையை எடுக்குது. அப்படி சக்தி அப்படிங்கிற நிலையை எடுத்த உடனே அந்த சிவம் அப்படிங்கிற நிலை இல்லாமல் போயிருமான்னு கேட்டால் அதுதான் இல்லை. சிவனே சக்தியாக மாறுது அப்படிங்கும்போது அதில் சிவனும் சக்தியும் அடக்கம். அந்த சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் நம்மளோட உடம்பை இயக்குது. அதுதான் சிவசக்தி. அந்த சிவசக்தி நிலை நம்மளுக்கு இல்லாமல் போச்சுன்னா அதுதான் பிணம். அப்போது ஜீவனை ஆடாமல் அசையாமல் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் இந்த உடம்புலையே நிறுத்திட்டோம்னா அதுக்கு பேர் தான் சிவம். அப்பையும் நம்மளோட உடம்பு ஆடாமல் அசையாமல் தான் இருக்குது. அதே ஜீவன் இந்த உடம்பை விட்டு வெளியே போயிருச்சுன்னா அதுக்கு பேர் சவம், அதாவது பிணம்.
இப்போ நம்மளோட உடம்புல நடக்கிற நமக்கும் ஜீவனுக்குமான மூன்று நிலைகளை நம்மளால் புரிஞ்சிக்கிற முடியுது. அதில் ஒன்று, நம்ம தூங்கும் பொழுது நம்மளோட ஜீவன் நம்மளையே அறியாமல் அதுவே தானா சிவன் என்கின்ற நிலையை அடைகிறது. இது தானா நடக்கிறதுனால தூங்கும்போது நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியுறதில்ல. இரண்டாவது, நாமே முன்வந்து ஜீவன வாசியின் மூலம் பிரம்மரந்திரத்தில் போய் நிறுத்துவது, அதாவது சிவனாக நிறுத்துவது. இப்படி செய்யும்போது கடவுள்னா என்ன, அண்ட பிரம்மாண்டங்கள்னா என்ன அப்படிங்கிற எல்லா ரகசியமும் நமக்கு புரியுது. இப்போ நம்ம பார்த்த இந்த ரெண்டு நிலைகள்லையுமே நம்மளோட உடம்பு ஆடாமல் அசையாமல் தான் இருக்குது. அது ஏன்னா நம்மளோட ஜீவன் நம்மளோட உடம்புலேயே இருக்கிறதுனால. அதே மாதிரி மூன்றாவது நிலையிலையும் நம்மளோட உடம்பு ஆடாமல் அசையாமல் தான் இருக்குது. ஆனால் இப்போ நம்மளோட ஜீவன் நம்மளோட உடம்பை விட்டு போயிருச்சு. இதுக்கு பெயர் தான் பிணம்.
இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும். அதாவது நம்ம சதாசிவமாக எப்பயுமே வாசியிலேயே இருந்தோம்னா நம்ம உலக வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது, மனசை எப்படி க அடக்கிறது இல்லைன்னா கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கான பதிலை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.